பயிற்சி முடிந்து புறப்பாட்டு நிலையிலே ஆசானிடம் வந்து நின்றார்கள் சீடர்கள். வழி நெடுக வர வேண்டிய ஆசிரியருக்காக, வழி அனுப்பு புத்திமதிக்காக முத்தாய்ப்பான புத்திமதிகளை அடுக்கிச் சொன்னார் சீடர்களுக்கு அந்த ஆசான். தன் குறை தனக்கே தெரியாதிருப்பது மிக பெரிய குறை என்பதால் சுய குறை உணர்ந்து வாழ்க. அவசர அவசரமாக தப்பும் தவறுமாக ஒன்றை செய்வதை விட நிதானமாக சரியானதாக செய்யலாம் என்பதால் எதையும் நிதானமாகவே செய்க. தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்குபவரே மீண்டும் மீண்டும் தயங்கியபடி தோல்வியையே அடைகிறார் என்பதால் தோல்வியை ஏற்றுக்கொண்டு வாழ்க. ஓர் அறிவாளி தன்னை அறிவாளி என்று நினைக்கிற போது முட்டாளாகிறார், முட்டாள் தன்னை முட்டாள் என்று உணர்கிற போது அறிவாளி ஆகிறார் என்பதால் சுய அறிவூட்டி வாழ்க. இப்படி சொல்லியபடி தொடர்ந்தார். இறைமகன் இயேசு கிறிஸ்து சொன்ன இந்த வார்த்தைகளை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்களில் ஒருவர் முதல்வராய் இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராயும் அனைவருக்கும் தொண்டராயும் இருக்கட்டும். ஏனெனில் ஆண்டவரது அரசிலே முதலானோர் கடைசியாவர், கடைசியானோர் முதலாவர். போதிக்கப்பட்ட இந்த தலை சிறந்த மதிப்பீடுகளை எல்லாம் செல்லுமிடமெல்லாம் பரப்பினார்கள் சீடர்கள். இறைவனின் அரசு பகட்டு மயமானதல்ல, பணிவு மயமானது. பணிவே பண்படுத்தும், அதுவே ஆண்டு நடத்தும். சேவைகள் அவை செம்மை வாழ்வின் சீர்மைகள். உள அறிவின் உச்சத்தை தொட்டு நிற்பவரே தன்னை ஒரு முதல் நிலை முட்டாள் என உணர்கிறார். தன்னை அறிந்து நடப்பதும் சரி, தரணியை தாங்கி பிடிப்பதும் சரி, இரண்டும் வெவ்வேறல்ல. புத்திமதிகள் குறித்த இந்த கால AI generation கிட்ஸ்களிடம் உள்ள வலைதள வார்த்தை வைரோட்டம் இது. இந்த உலகத்துல கஷ்டமான விஷயம் எதுன்னா, நமக்கு யாராவது அட்வைஸ் பண்றப்ப சிரிப்பு அடக்கிக்கிட்டு சீரியஸா மூஞ்சிய வச்சுக்கிறது தான்.